அது நாடார் சமுதாயமாக இன்னைக்கு அந்த கான்செப்டை நம்ம இதுல யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது இது கான்செப்ட் அங்கிருந்து வந்திருக்கு. அப்புறம் தேனி மாவட்டம் உசிலம்பட்டியை பத்தி அவர் சொன்னாரு. அதை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான வரலாறு சொல்றேன். பிறன்மலை கள்ளர்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான உறவு, அந்த கடுகமளி சீயாங்கிற உறவெல்லாம் சொன்னாரு. அந்த சீயாங்கிறது வேற, சேது படத்துல விக்ரம் பேரு சீயான் தான். ஏன்னா அந்த படத்தினுடைய இயக்குனர் பாலா, அவர் அந்த உறவு முறையோட வாழக்கூடியவர் இயக்குனர் பாலா. அதான் அந்த படத்துல சேதுக்கு சீயான்னு வச்சார். சீயான்னா ஒண்ணும் இல்லை, கள்ள விட்டாளுகள்ல ஊர் பெரியவங்க, அந்த வீட்டுல பெரியவங்களுக்கு பேரு சீயா. மரியாதையா என்ன சீயா அப்படி இருக்க, என்ன பெருசு எப்படி இருக்கேன்னு கேட்டா நல்லா இருக்காது. அதனால என்ன சீயா அப்படி இருக்க, சீயா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த சீயாங்கிற வார்த்தையை முஸ்லீம்களுக்கு கள்ளர்கள் பயன்படுத்துனாங்க. இன்னொரு சம்பவம், திருப்பரங்குன்றத்துல வந்து சிக்கந்தர் தர்கா பிரச்சனை வருது இல்ல, அந்த சிக்கந்தர் தர்காவை பாதுகாக்கிற ஒரு கூட்டம் உசிலம்பட்டி பிரமலை கள்ளர்ல ஒரு பிரிவினர் வந்து அந்த திருப்பரங்குன்ற மலையில பாதுகாத்திருக்கிறாங்க. இது உண்மை சம்பவம். உண்மை சம்பவம்னா இப்ப சமகால உதாரணம் என்கிட்ட இருக்கு அதுக்கு. திருப்பரங்குன்றத்துல அந்த சிக்கந்தர் மலையை பாதுகாக்கிற கூட்டம் பிரமலை கள்ளர் சாதியில ஒரு கூட்டம் பாதுகாக்கிறாங்க. எப்பன்னா நாயக்கர் மன்னனுக்கோ பாண்டிய மன்னனுக்கோ சண்டை வரும்போது இந்த சிக்கந்தர் பாதுஷாவை அந்த மன்னரை பாதுகாக்கணும்னு ஒரு போர் போர் வீரர் படை வந்து பரமலை கள்ளர்ல இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பேரே சிக்கந்தர் மலையான் கூட்டம்னு. அது தனி கூட்டமா அந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்துல இன்னும் இருக்கிறாங்க. அந்த சிக்கந்தர் மலையான் கூட்டத்தை சேர்ந்தவர் தான் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன்.